மறுமலர்ச்சிக்காக ஒன்றுபட்ட நாடு திசைகாட்டியின் மக்கள் பேரணி அம்பலிப்பிட்டியவில் இன்று மாலை நடைபெற்றது.
අපේ බලාපොරොත්තුව, ජනතාවගේ බලාපොරොත්තුව, එවැගේම එළඹෙන ජනාධිපතිවරණයේදී නියත ජයග්‍රහණයෙන් මේ රටේ ජනාධිපති බවට පරිවර්තනය වන පත්වෙන අපේ ආදරණීය නායකයා වේදිකාවට සම්ප්‍රාප්ත වන අවස්ථාව අපේ ආදරණීය නායකයා.
ආරම්භයේදී ජාතික ජන බලවේගයට එරෙහිව දේශපාලන මතය බවට පත් වෙලා තිබ්බේ දිනන්න බෑ.
ஆரம்பத்தில் வெல்ல முடியாது என்பது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான அரசின் நிலைப்பாடாக காணப்பட்டது.
හැබැයි දැන් එකක් ගැන අපි ඉස්සල්ලා කී කී හිටියේ මොකද්ද?
எனினும் தற்போது ஒரு விடயம் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வர முடியாது என முதலில் கூறினர்.
එන්න බෑ. දැන් කියන්නේ මොකටද?
தற்போது என்ன கூறுகின்றனர்?
ආවොත් ඔය ආවොත් කියන අයට සැප්තැම්බර් මාසේ 22 වෙනිදා කියන්න වෙන්නේ ආවා කියලා.
வந்தால் என கூறுகின்றனர். அவ்வாறு கூறுபவர்கள் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்துவிட்டார்கள் என கூறுவார்கள்.
දැන් ජාතික ජන බලවේගයට එරෙහිව අපේ ප්‍රතිපත්තිවල නැති, අපි කියන්නේ නැති, ඒගොල්ලොම හදාගත්තු කතා කියාගෙන යන්න පටන් අරගෙන තියෙනවා.
தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எமது கொள்கைகளில் இல்லாத, நாம் கூறாத அவர்களே உருவாக்கிய கதைகளை கூறிக்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். இவை அனைத்திற்குமான சிறந்த பதிலை நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை 26ஆம் தேதி நாம் வெளியிட எதிர்பார்த்துள்ளோம்.
අපි මේ ඔක්කොටම හොඳම උත්තරේ අපේ මැතිවරණ ප්‍රකාශනය මේ මාසේ 26 වෙනිදා අපි එළි දක්වන්න බලාපොරොත්තු වෙනවා.
வறுமையை ஒழிப்பதே எமது முக்கிய சவாலாக இருக்கின்றது.
අපේ ප්‍රධාන අභියෝගයක් තමයි දුප්පත්භාවය තුරන් කරන්න.
இந்த ஆட்சியாளர்கள் எப்போதுமே வறுமையை ஒழிப்பதில்லை.
මේ පාලකයෝ කවදාවත් දුප්පත්භාවය තුරන් කරන්නේ නැහැ.
ஏன்? வறுமை அவர்களுக்கு தேவை.
ඇයි?
கடனை செலுத்த முடியாமல் இருந்த நாடு ஏனைய நிறுவனங்கள் மற்றும் நாடுகள் கூறும் விதத்தில் நாம் ஆடுவதற்கு நேர்ந்துள்ளது.
දුප්පත්කම ඕන ඒගොල්ලන්ට ඡන්ද කරන්න. අපිට ඕන විදියට නේ ණය ගෙවා ගන්න බැරි වෙච්ච රටක් අනිත් ආයතන සහ රටවල් කියන විදියට අපිට අද නටන්න වෙලා තියෙනවා.
இன்று என்ன செய்கின்றனர்? அவர்கள் மத்தளம் அடிக்கின்றனர்.
අද මොකද කරන්නේ?
நாம் நடனமாடுகின்றோம்.
ඒගොල්ලෝ බෙරේ ගහනවා, අපි නටනවා.
வறுமையிலிருந்து எமது நாட்டை மீட்டெடுத்து செல்வந்த நாடாக இந்த நாட்டை மாற்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமொன்றை உருவாக்கியுள்ளது.
අපේ රට දුප්පත් වීමෙන් ප්‍රතිවිපාක ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව සැලසුම හදලා තියෙන්නේ මේ දුප්පත්භාවයෙන් අපේ රට මුදවගෙන පොහොසත් රටක් බවට පත් කරනවා මේ රට.
76 வருடங்கள் இதனை செய்யாதவர்கள் இதனை செய்வார்களா? மஹிந்த ராஜபக்ச 70ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்திற்கு சென்றார். தற்போது 54 வருடங்களாகின்றன.
අවුරුදු 76ක් මේ වැඩේ කරන්න බැරි වුණු අය කරයිද මේක?
வியட்நாம் எம்மை முந்திச் சென்றுள்ளது. தென்கொரியாவும் முந்திச் சென்றுள்ளது.
මහින්ද රාජපක්ෂ මහත්තයා පාර්ලිමේන්තුවට ගියේ 70.
சீனாவும் முந்திச் சென்றுள்ளது. இனி அந்த பழைய பொருள் தொடர்பில் ஆராய்ந்து பயனில்லை.
දැන් අවුරුදු 54යි. වියට්නාමය අපි පහු කරගෙන ගියා.
ரணில் விக்ரமசிங்க 77ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்திற்கு வந்தார்.
දකුණු කොරියාව පහු කරගෙන ගියා. චීනය අපි පහු කරගෙන ගියා.
தற்போது 47 வருடங்கள் ஆகின்றன.
ආයි ඒ පරණ බඩු ගැන හොයලා වැඩක් නෑ.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மக்களுக்கு என்ன நடந்தது?
රනිල් වික්‍රමසිංහ පාර්ලිමේන්තුවට ආවේ 77.
மக்கள் மேலும் மேலும் கஷ்டத்தில் வீழ்ந்தது மாத்திரமே நடைபெற்றது.
දැන් අවුරුදු 47යි. මතක තියාගන්න. ජනතාවට මොකද උනේ? ඒ හැම කලම ජනතාව තව තවත් අමාරු වැටිච්ච එක සිද්ධ වුණේ.